ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஆராதனை குட்டி சுகாஸ் குட்டி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. எங்கள் அம்மாவும் வந்து வேலைக்கு கிளம்பியாச்சு. சக்தி வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து இவங்களை வேன் வச்சு விட்டு போய் அவங்கள வீட்டுக்கு வர சொல்லணும் சாப்பிட்றக்கு. அது வரைக்கும் அவங்க மேய்ச்சிட்டு இருப்பாங்க. கருப்பை எங்கே ஓடிடுச்சு? ஏன் சுகாஸ் பார்த்து வெய், கீழே வைங்கணும்ல, இன்னும் டைம் இருக்குது.
ஆடு மேக்க போயிரும்.
தள்ளி நில்லு சுகாஸ். நல்லா தலை சீவனே இல்லையா சுகாஸ்? ஆ, பேண்ட்டில் வார் பின்னாடி அழுக்கு தட்டி விடு. ஓகே, இவங்களை வேன் வச்சுட்டு ஒவ்வொரு வேலையாக பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ் பொரியல் ரசம். இப்போ வந்து போய் இன்னும் ஏதாவது செய்யணும், மதியத்துக்கு வந்து பத்தாது. அதனால் இப்போ வேறு ஏதாவது குழம்பு செய்யணும். இவங்களுக்கு கேரட் பீன்ஸு ரசம் அவங்க அப்பாவுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது. மதியத்துக்கு வந்து சமைக்கணும். லிப்ஸ்டிக் காய். ஆனால் லிப்ஸ்டிக் போட்டுக்கிறியா?
எங்க புத்திதாம
பார்த்தீங்களா? இந்த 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 இந்த
நிறைய வேணும்.
ஆஹா, ஸ்கூலில் திட்டுவாங்க நிறைய. இந்த லைட்டாக போடு. ஆ, கீழே விழுந்தது விட்டுரு, எடுக்காத. கீழே விழுந்தது எடுக்காத. போது போது, மேம் பேசுவாங்க, போது.
நான் பேசுறேன்.
கையெடு கையெடு.
என்ன? ஏய்
இங்கே பாருங்க, ஆராதனா குட்டி லிப்ஸ்டிக் போட்டாச்சு. இப்படி பார்த்தீங்களா? லைட்டா
எயிட்டவா?
லைட்டா லைட்டாவா அப்படின்னு வளையலைங்க.
ஐடு ஒன்று.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டாச்சு. இவ்வளோதான் காய் வந்து பேலன்ஸ் இருக்குது. அதனால் நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா சாம்பார் வைக்கிறேன். இது வந்து நம்ம வீட்டில் பறித்த முருங்கைக்காய் பாருங்க, இது முத்திருச்சு. அதனால் இதை பறித்து கத்திரிக்காய் கேரட் போட்டு சாம்பார். பருப்பு வேக வச்சாச்சு. காலையில் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. இது வந்து மதியத்துக்கு சாம்பார். பருப்பு வெந்துருச்சு. காய்களை கட் பண்ணி போட்டு தாளித்து போட்டுற வேண்டியதான். இதுதான் மதியத்துக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தழை வந்து தூவியாச்சு. அவ்வளோதான், நம்ம வேலை முடிஞ்சுச்சு. ரசம் இருக்குது, சாப்பாடு மட்டும் மதியத்துக்கு வச்சா போதும். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.